மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உத்தரப்பிரதேசத்துல நடக்கக்கூடிய இடைத்தேர்தல், முஸ்லீம் வாக்காளர்கள் ஓட்டு போட வரக்கூடாது, மீறி வந்தனா உன்னை துப்பாக்கியை வச்சு சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி பட்ட பகல்ல நடு ரோட்ல மக்களுக்கு முன்னாடி வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு இங்க வாக்குரிமை மறிக்கப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அராஜகம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்க வரக்கூடிய வாக்காளர்கள் அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் கேட்டு அவங்கள தடுத்து வைக்கிறது, நீ ஓட்டே போடக்கூடாது திரும்பி போ அப்படின்னு சொல்லி அவங்களோட ப்ரூஃப் எல்லாம் பறிச்சு வச்சுக்கிட்டு திருப்பி அனுப்புறது. அங்க இஸ்லாமியர்களை மறிக்கிறதுக்காக பல பேரிகார்டுகளை உருவாக்கி நீலாம் இந்த பேரிகார்டை தாண்டியே உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பட்ட பகல்ல ஜனநாயக படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அராஜக காட்சிகளை நீங்களே பாருங்களேன். இப்போ மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த ரெண்டு மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்குது. கூடவே சில தொகுதிகளில் காலியா இருக்கக்கூடிய சில தொகுதிகளில் இடைத்தேர்தலுமே நடக்குது. பஞ்சாப், கேரளா, உத்தரகண்ட், உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லி பல மாநிலங்கள்ல காலியா இருக்கக்கூடிய இடைத்தேர்தலும் இதோட சேர்த்தே வச்சிருக்கிறாங்க. அதுல பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல மட்டுமே 9 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நேற்று நடந்துச்சு. இப்படி நேற்று நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் தான் இஸ்லாமியர்கள் இங்க ஓட்டு போட வரக்கூடாது, காரணம் இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட வரமாட்டாங்க, அதனால அவங்களுடைய ஓட்டை ஒட்டுமொத்தமா மறிச்சிடலாங்கிறதுக்காக உத்தரப்பிரதேசம் அங்க காவல்துறை வச்சு இப்பேற்பட்ட ஒரு அராஜக வேலையில செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு வீடியோ, அகிலேஷ் யாதவே இதை தன்னோட ட்விட்டர் பேஜ்ல போட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு புகார் கொடுக்குறாரு. எவ்வளவு பெரிய அராஜகம் செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. அங்கிருந்து வராங்க, அவங்கள வந்து பார்த்தோன்னே அவங்களோட ப்ரூஃபை வாங்கி செக் பண்ணிட்டு உனக்கெல்லாம் இல்லை, நீங்க வெளியில கிளம்பு கிளம்புன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு போனவனை திரும்ப கூப்பிட்டு இந்த உன் கார்டை கொடு அப்படின்னு சொல்லி கார்டெல்லாம் புடுங்கி வச்சுட்டு அவங்கள விரட்டிடக்கூடிய அராஜகம். இந்த மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு லேடி ஒருத்தவங்க, அவங்களுமே இதே மாதிரி தான், உனக்கு நீ ஓட்டு போடக்கூடாது கிளம்பு அப்படின்னு சொல்லி வெளியில அனுப்பிட்டாங்க. ஒரு அம்மா ஆதங்கம் தாங்க முடியாம அந்த அம்மா கேட்கறாங்க, ஏன் எங்களை ஓட்டு போட விட மாட்டீங்க, என்கிட்ட ஓட்டு ஐடி இருக்கு, ஆதார் கார்டுக்கு எல்லா ப்ரூஃபும் இருக்கு, ஏன் ஓட்டு போட விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஆதங்கத்தோட கேட்கறாங்க. ஒரு கட்டத்துல நீ போ போன்னு விரட்டி விடுறாங்க. விரட்டி விட்டுட்டு அந்த அம்மா போல, அந்த துணிஞ்சு கேள்வி கேட்கறாங்க. அதோட அவங்கள துப்பாக்கியை நோக்கி, ஒரு வாக்களிக்க வந்த ஒரு வாக்காளரை நோக்கி, ஒரு இந்திய குடிமகனை நோக்கி துப்பாக்கியை காட்டி மிரட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு அராஜகம் அந்த காட்டுமிராண்டித்தனமான ஒரு ஆட்சி உருப்படாத உத்தரப்பிரதேசத்துல நடந்துட்டு இருக்கு.
இந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டக்கூடிய இந்த சம்பவம் வந்து இது உத்தரப்பிரதேசுடைய மீராப்பூர்ல இருக்கக்கூடிய கக்ரோலி சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியில தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்ராஹிம்பூர்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா, அங்கேயுமே இதே மாதிரி அங்க வாக்களிக்க வந்த பெண்களை மறிச்சு, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆண்களை வழிமறிச்சு, அங்கேயுமே இதே மாதிரியான அவங்கள தடுத்து வச்சு திரும்ப வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளுமே செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் நகர், அங்கேயுமே இதே மாதிரியான வேலைகள் நடந்துச்சு. இதை பத்தி குறிப்பா சொல்லும் போது உத்தரப்பிரதேசத்துல முக்கியமான ஒரு அரசியல்வாதியா இருக்கக்கூடிய சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்கள் எப்படி தடுக்கப்படுறாங்களோ பல கிராமங்கள்ல தலித்துகளுமே தடுக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 கிராமங்கள்ல இது மாதிரி தலித்துகளுமே வாக்களிக்க விடாம இது மாதிரியான அராஜகங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு அந்த மக்கள் எல்லாமே தடுத்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்கும்போது அவங்க கையில வந்து ஓட்டு ஐடி சரியில்லை, ஆதார ப்ரூஃப் சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஓட்டு போடக்கூடிய அந்த பெண்கள் வந்து இந்த பெண்கள் தான் ப்ரூஃப்ல இருக்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ணணும்னு சொல்லி இப்படி ஒரு மொக்கையான ஒரு காரணம் ஒன்று சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல அவங்கள்ட்ட தேர்தல் ஆணையம் சார்பிலேயே இந்தந்த ஆவணங்கள் இருந்தாலே நீங்க ஓட்டு போடலாம், உங்களுக்கு வந்து ஓட்டு ஐடி தான் தேவை, ஆதார் கார்டு தான் தேவை அப்படின்னு இல்ல. சில ஆவணங்கள் எல்லாமே கொடுப்பாங்க. பாஸ்போர்ட்ல இருந்து பல ஆவணங்கள் தேர்தல் ஆணையம் சார்பில் ஒவ்வொரு தேர்தலுக்குமே வெளியிடுவாங்க. இந்த ஆவணங்கள்ல எது இருந்தாலுமே நீங்க அதை காமிச்சு ஓட்டு போடலாம்னு சொல்லி சட்டம் இருக்கும்போது அவங்க வர்றவங்கள போலீஸ் தடுத்து நிறுத்தி எப்பேற்பட்ட அராஜகத்தில் ஈடுபடுறாங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா உத்தரப்பிரதேச தேர்தல் ஆணையர் வந்து சமீபத்துல 19ஆம் தேதி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. அந்த அறிக்கையில ஹிந்தியில அந்த அறிக்கை இருக்குது. அதுல வந்து நாங்க நியமிக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள், இந்த தேர்தல் அதிகாரிகள் அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அவருடைய குழு, இந்த டீம் தான் ஐடி ப்ரூஃபை செக் பண்ணுவாங்க. ஐடி ப்ரூஃப்ல என்னென்ன ஐடி ப்ரூஃப்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லி ஒரு நீண்ட அறிக்கையை ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அப்ப நியாயமா பார்த்தா இந்த இடத்துல போலீஸ் அவங்க ஐடி ப்ரூஃபை காட்டு, எந்த ஐடி ப்ரூஃபை காமிச்சு நீ ஓட்டு போட போற அப்படின்ற கேட்கிற அதிகாரமே முதல் போலீஸுக்கு இல்ல. அந்த அதிகார துஷ்பிரயோகத்தை அந்த இடத்துல செய்யறாங்க. அதுலயும் அவங்க எல்லாருமே இந்த மாதிரி வழிமறிக்கிறாங்களா அப்படின்னா அதான் கிடையாது. அங்க வரக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் வழிமறிக்கிறாங்க. காரணம், இஸ்லாமியர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இந்த இந்த தேர்தலில் யோகி கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதால அங்க இஸ்லாமியர்களை மட்டும் வழிமறைச்சு செய்யறாங்க. சரி, அந்த பெண்கள் வந்து அவங்க வந்து முகத்தை மறைச்சிக்கிட்டு வராங்க, அதனால நாங்க பரிசோதனை பண்றோம் அப்படின்னாலும் அதையும் செக் பண்றதுக்கு உள்ள பெண்கள் இருப்பாங்க. அந்த தேர்தலை வேலை செய்யக்கூடிய பெண்கள்ல அந்த அதிகாரிகள் இருக்கக்கூடிய குழுல பெண்கள் இருப்பாங்க. அந்த பெண்கள் அவங்கள கூப்பிட்டு போயிட்டு இந்த ஐடி ப்ரூஃப்ல இருக்கவங்க தான் இந்த பெண் தானா அப்படின்னு சொல்லி அவங்களோட முகத்தை காட்ட சொல்லி அந்த பெண்கள் அவங்கள பரிசோதனை செய்வாங்க. சரி, பெண்கள் தான் முகத்தை மறைச்சிருக்காங்க, ஆண்களை வழிமறைக்கிறதுக்கு காரணம் என்ன? பல இடங்கள்ல ஆண்களையுமே வழிமறைச்சு அவங்கள நிக்க வச்சிருக்காங்க. காரணம் என்ன? அவன் ஜுப்பா போட்டிருக்கிறாரு, அவர் ஒரு தாடி வச்சிருக்காரு, தொப்பி போட்டிருக்காருங்கிறதுக்காக இப்படி இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள வாக்களிக்க விடாம பல இடங்கள்ல அது மாதிரி திருப்பி அனுப்பி இருக்காங்க. அகிலேஷ் யாதவ் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அகிலேஷ் யாதவ் இன்னொரு ஒரு வார்த்தையுமே சொன்னாரு, தயவு செஞ்சு வாக்காளர்கள் யாருமே அப்படி திரும்பி போயிடாதீங்க, பாஜக இப்ப நீங்க திரும்பி போனதான் இப்பேற்பட்ட அராஜகங்கள் செஞ்சிருக்காங்க, அதனால தயவு செஞ்சு யாருமே உங்க வீட்டுக்கு திரும்பி போயிடாதீங்க, திரும்பவும் நீங்க வாக்களிக்கிறது போங்க, எல்லா இடங்களும் நான் பேசி சரி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவருமே களத்துல இறங்கி பல இடங்கள்ல சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. இதோட ஒரு பெரிய குடும்பம் பார்த்தோம்னா எப்படி இஸ்லாமியர்களை ஓட்டு போட விடாம விரட்டி அடிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி பத்திரிகையாளர்களுமே இந்த மாதிரி விரட்டி அடிக்கப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா ஒரு வாக்குச்சாவடியில நியூஸ் 24 சொல்லக்கூடிய வடக்குல ஓரளவுக்கு பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு சேனல், அந்த சேனலோட நிருபர் வந்து இந்த இஸ்லாமியர்களை வாக்களிக்க விடாம வெளியில அனுப்புறாங்கல்ல, அந்த ஒவ்வொரு மக்களையா ஒரு செய்தி சேகரிக்கிறாரு. ஏன் உங்களை வெளியில அனுப்புறாங்க, உங்கள்ட்ட ப்ரூஃப் இல்லையான்னு கேட்கும்போது, இல்லைங்க இந்த பாருங்க என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் கையில வச்சுட்டு தான் இருக்கோம், ஆனா எங்களை உள்ள விட மாட்டாங்கன்னு சொல்லி இந்த செய்தியெல்லாம் நியூஸ் 24 அந்த நிருபர் சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. உடனே யாரோ ரெண்டு பேரும் அவரை பிடிச்சி பரபரப்பன்னு பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. ஏன் என்ன வெளியில தள்ள, நான் ஒரு ரிப்போர்ட்டர், நான் செய்தி ஊடகம், நானு எனக்கு உள்ள வரதுக்கான அனுமதி இருக்கு, என்ன எப்படி நீ வெளியில தள்ளலாம்னு கேட்கும் போது எந்த பதிலுமே சொல்லாம அவரை பிடிச்சி பரபரன்னு பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. சரி, என்ன வெளியில தள்ளுற நீ முத யாரு அப்படின்னு கேட்டா எந்த ஒரு பதிலுமே சொல்றாங்க. நாங்க வந்து பொறுப்பாளர்கள், நாங்க பொறுப்பாளர்கள் சொல்றானே தவிர யாருக்கான பொறுப்பாளர்? நீ தேர்தல் ஆணையத்தோட பொறுப்பாளரா, அல்ல அந்த காவல்துறையோட பொறுப்பாளரா, இல்ல பாஜகவுடைய பொறுப்பாளரா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம அவரை பிடிச்சி முழுக்க வெளியில தள்ளிட்டு இருக்கிறாங்க. சரி, வெளியில தள்ளிட்டு அதுக்கப்புறம் அவர் போய் அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு பணியில இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட போய் விஷயத்தை போய் சொல்றாரு. சார், இந்த மாதிரி வெளியில தள்ளுறாங்க சார், அவங்க யாருன்னு கேளுங்க சார்னா அங்க இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச போலீஸ் அந்த பத்திரிகையாளர் தான் பிடிச்சி தள்ளுறாரு. அங்க அந்த தள்ளி விட்டாங்களே அவங்கள போய் கேட்கல, ஏன் நீ இந்த மாதிரி வாக்கு போட விடாம இஸ்லாமியர்களை விரட்டுற, ஏன் இந்த மாதிரியான நிருபர்களை ஏன் விரட்டுறன்னு சொல்லி எதையுமே கேட்காம இந்த நிருபரை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையில தான் அந்த போலீஸ் ஈடுபடுறாரு. அதோட தான் அந்த நிருபர் உடனே ஒரு செகண்ட் கூட யோசிக்காம இந்த போலீஸோட பேரை பாருங்க, இவரோட பேர் வந்து அசுதோஷ் குமார் இவருடைய பேருன்னு சொல்லி அவரோட பேரையே பதிவு செஞ்சு இந்த விஷயத்தை இந்த அளவுக்கு இங்க மிகப்பெரிய ஒரு அராஜகம் நடக்குது அப்படின்ற செய்தியை பதிவு செய்றாரு. இங்க போலீஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு தேர்தல் அதிகாரி கார்ல இருந்து வந்து இறங்குறாரு. உடனே அங்க போய் விஷயத்தை போய் சொல்றாரு, சார் இந்த மாதிரி வாக்காளர்கள் இந்த மாதிரி திருப்பி அனுப்பிட்டு இருக்காங்க, இஸ்லாமியர்களை மட்டும் இந்த மாதிரி திருப்பி அனுப்புறாங்க, கேட்டா என்னையும் பிடிச்சி வெளில தள்ளுறாங்க, போலீஸ்கிட்ட போய் கேட்டா அவங்களுமே அதை கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் அதிகாரிகிட்ட போய் சொல்லும் போது அந்த தேர்தல் அதிகாரி அவருமே இவங்களோட ஆள் மாதிரியே செயல்படுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லையே அப்படிலாம் யாருமே இங்க விரட்டலையே, கேளுங்க பாருங்க ஓட்டு போட்டு வராங்க கேளுங்க அப்படின்னும் போது ரெண்டு பேரும் கூப்பிட்டு கேட்கறாங்க. அப்படி கூப்பிட்டு கேட்டா அவங்களுமே அதான் சொல்றாங்க, ஆமாங்க என்ன ஓட்டு போட விடலைங்க, என்னையும் வெளியில தள்ளிட்டாங்க, முஸ்லீம்ன்ற ஒரு காரணத்துக்காக வெளியில தரத்துறாங்க அப்படின்னு சொல்லி அங்க வந்திருந்த மக்களுமே இந்த காரணத்தை சொன்னோன்னே அந்த தேர்தல் அதிகாரி மிரண்டு போயிட்டாரு. மிரண்டு போயிட்டு திரும்ப போறாரு, பதில் சொல்ல விடாம ஓடுறாரு. சார் சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார் கேட்டோன்னே எந்த ஒரு போ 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 சொல்லி பதில் சொல்ல விடாம அந்த தேர்தல் அதிகாரியே போறாரு. அப்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமா சேர்ந்துதான் அந்த வேலைகளை செய்யறாங்களா அப்படின்ற சந்தேகம், மிகப்பெரிய சந்தேகம் இந்த இடத்துல உருவாயிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த தேர்தல், இந்த 9 தொகுதியில நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல் யோகி ஆதித்யநாத்துக்கு வாழ்வா சாவா போராட்டம் அந்த இடத்துல. காரணம், நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காரு. அந்த இடத்துல இந்திய கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஆல்ரெடி பிஜேபி கட்சிக்குள்ள உத்தரப்பிரதேசல ஒரு உள்கட்சி சண்டை நடக்குது. முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்துருக்குது. அப்ப எப்படா இந்த யோகி ஆதித்யநாத்தை பதவியிலிருந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய தலைமையை நீண்ட நாளா யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவர் நாடாளுமன்ற தேர்தலுமே மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. அவருக்கு கடைசி வாய்ப்பா இருக்கக்கூடிய இந்த 9 தொகுதிகளோட இடைத்தேர்தல், இந்த 9 தொகுதிகளை இடைத்தேர்தல் அவர் ஜெயிச்சா மட்டும்தான் அவருடைய பதவியை அங்க தக்க வச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு. அப்ப நம்ம எப்படியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம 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 வந்து இவ்வளவு நாளா இந்துக்களை ஈஸியா ஓட்டு வாங்கிடலாம். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட போயிட்டு நம்மளா ராமராஜ்யம் கொண்டு வரணும், ராமர் நம்மளா ராமருடைய பிள்ளைகள், ராமருடைய பேரை காப்பாத்தாதான் நாங்க ஆட்சி செய்யறோம்னு சொல்லி ராமரை காட்டியே அந்த இந்துக்கள் அங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அப்பாவி இந்துக்களை ஏமாத்திரலாம். ஆனா மற்ற மத மக்களை அந்த மாதிரி ஏமாத்த முடியாது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களையோ தலித்துகளையோ அந்த மாதிரி ஏமாத்திர முடியாது. அதனாலதான் அந்த இஸ்லாமியர்களும் தலித்துகளும் ஓட்டு போட விடாத அளவுக்கு அவங்கள வழி மறைச்சிருக்கிறாங்க. ஏன்னா பாஜகவுடைய பேட்டர்னே அந்த மாதிரி தானே. இப்போ ஒரு எதிர்கட்சியில இருக்கிறாங்க, அந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்குவாங்க. யாராவது அந்த விலைக்கு படியல, அவங்க யாருமே இவங்க ஆசை வார்த்தைக்கு வரலங்கும் போது அவங்க வீட்டுல இடி சிபிஐ ரெய்டு வர்றது, அந்த அந்த ரெய்டுகள் மூலியமா அவங்கள உள்ள பிடிச்சி போட்டு இழுக்கிறது, இப்படி பல நேரங்கள்ல இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. நேத்து பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுல பாஜகவுடைய முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறவர் ஒரு ஹோட்டல்ல போயிட்டு பல வகையில பண விநியோகம் நடக்குது அப்படின்னு சொல்லி வீடியோடைய பல சம்பவங்கள் அந்த நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப பணத்தை வச்சு பல வகையான வேலைகள் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒருவேளை பிஎம் கேர்னு பணம் வசூல் பண்ணப்பட்டுச்சு, கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி கொடுங்கன்னு சொல்லி அரசு சார்பில் வாங்கி அந்த நிதியை போய் பிஎம் கேர்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட ஒரு நிதியில போய் ஒதுக்கிட்டு இந்த பிஎம் கேரோட கணக்கு கூட நாங்க காட்ட மாட்டோம், இது அரசு கஜானாவுக்கு இந்த பணம் போகாதுன்னு சொல்லி அதுக்கு எந்த ஒரு கணக்குமே காட்டாம இருக்காங்களே, அந்த பணம் தான் இப்படி எல்லாம் செலவாகுதா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒண்ணு உருவாயிருக்குது. அப்போ எதிர்கட்சிகளுக்கு ஒரு வகையில பணம் கொடுத்து மிரட்டி அவங்கள நீ கூப்பிட பாக்குறாங்க, அதுக்கு ஒத்து வராத பட்சத்துல ரெய்டு காட்டி இப்படி ஆசை காட்டுறாங்க. இதெல்லாம் வச்சு எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்க. ஆனா மக்களை மிரட்ட முடியாதுல்ல, மக்கள்கிட்ட மிரட்ட முடியாது, மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்ட முடியாதுங்கிறதாலதான் நீ ஓட்டு போட வந்தாதானே நீ எங்களுக்கு எதிராக நீ ஓட்டு போடுவ அப்படிங்கிறதாலதான் இன்னைக்கு மக்கள் ஓட்டு போடவே வர முடியாத அளவுக்கு, யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்கன்னு தெரியுமோ அவங்கள ஓட்டு போட விடாத அளவுக்கு ஆகுறாங்க. இதே மாதிரி தான் அசாம் தேர்தலையுமே நடந்து முடிஞ்ச அசாம் தேர்தலில் பார்த்தோம்னா அங்க இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளில் பார்த்தோம்னா அந்த இடங்கள்ல, அதாவது பல ஊர்கள்ல இருந்து ஓட்டு போடுறதுக்காக வந்தாங்க. சென்னையில இருந்து வேலை செய்யக்கூடிய அசாமை சேர்ந்த இளைஞர்கள் கூட ஓட்டு போடுறதுக்காக அசாம் போகும்போது பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அங்க மழையா இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதேதோ காரணம் சொல்லி பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுச்சு. குறிப்பா கரீம்கஞ்ச், அசாமில் இருக்கக்கூடிய கரீம்கஞ்சுங்கிறது ரொம்ப இஸ்லாமியர்கள் கணிசமா வாழக்கூடிய பகுதி. அந்த கரீம்கஞ்ச் தொகுதிக்கு போகக்கூடிய ரயில் எல்லாம் ரத்து செய்யப்பட்டுச்சு. அப்ப அப்படி ஒரு நேரத்துல அங்க அசாம்ல நடந்துச்சு. இதை கரீம்கஞ்ச் தான் நமக்கு உண்மையுமே ஞாபகம் வருது. நேத்து பார்த்தோம்னா அசாம் பாஜக அரசு சார்பில் ஒரு அறிக்கை விடுறாங்க. கரீம்கஞ்சுங்கிறது இஸ்லாமியரோட தொகுதி, கரீம்கஞ்சுன்னு சொல்லி இஸ்லாமியரோட பேர்ல இருக்குங்கிறதால அந்த கரீம்கஞ்சோட பேரே இன்னைக்கு மாத்திருக்கிறாங்க. கரீம்கஞ்சோட பேரை மாத்திட்டு ஸ்ரீபூமி அப்படின்னு சொல்லி அந்த பேரை அந்த அந்த மாவட்டத்துக்கே பேரை மாத்தி விட்டுருக்காங்க. எப்படி அசாம்ல இந்த மாதிரியான வேலைகள் நடந்துச்சோ இப்போ உத்தரப்பிரதேசலயுமே அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு நீ ஓட்டு போட வந்தா தானே எங்களுக்கு எதிராக நீ ஓட்டு போடுவ அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் ஓட்டு போட வராங்களோ அவங்க எல்லாரையுமே தடுத்து நிறுத்தக்கூடிய விதத்துல, எதிர்த்து கேள்வி கேட்டா துப்பாக்கியை காட்டி மிரட்டக்கூடிய அளவுல சில இடங்கள்ல சொல்றாங்க. சமாஜ்வாதி கட்சி சார்புலையுமே AIMIM கட்சி சார்புலையுமே ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, சில இடங்கள்ல போலீஸே ரோந்து பணி மாதிரி உள்ள வராங்க, ஒரு தெருக்குள்ள இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தெருக்குள்ள வந்து யாருமே ஓட்டு போட வரக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டக்கூடிய வேலைகள் எல்லாமே ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த இடத்துல இருக்குது. அப்ப இந்த அளவுக்கு அப்பட்டமா ஜனநாயக படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மகாராஷ்டிராவில பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், அப்ப எப்படியுமே என்னால நேர்மையா ஜெயிக்க முடியாது, அப்ப நேர்மையா ஜெயிக்க முடியாத பட்சத்துல இது மாதிரியா தான் என்னால ஜெயிக்க முடியும், அந்த அளவுக்கு தோல்வி பயம் எங்களுக்கு தொத்தி போயிருக்கு, எங்களுக்கு வெற்றி மட்டும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் நான் ஏமாத்தி செய்யறேனே, இப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்யறேனே, இப்படிப்பட்ட ஒரு அராஜக அரசியல் செய்யறேனே, இதுதான் எங்களுடைய ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு முடிவு கட்டியிருக்கிறாங்க. அப்போ பாஜகவுடைய இந்த முடிவுக்கு அந்த உத்தரப்பிரதேச மக்கள் என்ன முடிவு கட்ட போறாங்க அப்படிங்கிறது அந்த தேர்தல் ரிசல்ட்ல தான் தெரிய வரும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. அதே மாதிரி நம்ம Pettai Tv யோட வாட்ஸ்அப் குரூப், அது அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் முதல் கமெண்ட்ல இருக்கு, அதுலயுமே இணைஞ்சிருங்க. ஏன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பல்வேறுபட்ட முக்கியமான செய்திகள் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நாடு முழுக்க என்னென்ன செய்திகள் நடந்துட்டு இருக்கோ அந்த செய்திகள் எல்லாம் உடனே உடனே பிரேக்கிங் நியூஸ் அந்த அந்த குரூப்ல வந்துட்டு இருக்கும். நம்ம Pettai Tv யோட லிங்க்னு சொல்லி பல விஷயங்கள் அதுல ரொம்ப பயனுள்ள தகவல்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு இருக்கும். யாரெல்லாம் அந்த குரூப்ல இணையிலையோ அவங்களுமே அந்த லிங்கை தொட்டு வாட்ஸ்அப் குரூப்லயுமே இணைஞ்சிருங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.